தென்காசி அருகில் ஒரு ஊர் அச்சன்புதூர். இந்த அச்சன்புதூரில் ஒரு அரசு பள்ளி, அரசு நடுநிலைப் பள்ளி. கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தலைமை ஆசிரியர் அங்கே பொறுப்பேற்றிருக்கிறார். அரசாங்க பள்ளி முந்தி பெரிய பள்ளியாக இருந்தது. இவர் பொறுப்பேற்கிற போது அங்கே வந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை மொத்தம் 20 பேர் தான் வந்திருக்காங்களாம். மொத்த ஸ்ட்ரென்த் ஆஃப் ஸ்டூடெண்ட் வந்து 20 பேர் இருந்தாங்க. 20 பேரை இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே இன்னைக்கு 200 தாண்டி அட்மிஷன் போட்டு அந்த பள்ளியை வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறார், நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் உயர் திரு ஜோசப் என்று சொல்லக்கூடிய அந்த சகோதரர், அவருக்கு நம்முடைய பாராட்டு. அரசு பள்ளி தானே, சம்பளத்தை வாங்கிட்டு இருந்தால் போதாத நமக்கு என்று நினைக்காமல் அங்கு பணியாற்றும் ஆசிரியர்களை உத்வேகப்படுத்தி புதிய புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வீடு வீடாக சென்று எடுத்து சொல்லி இனிமேல் பள்ளி சிறப்பாக இருக்கும், நான் பார்த்துக்குவேன், உங்கள் பையன் படிப்புக்கு நான் கேரண்டி என்று சொல்லி 20ஐ 200ஆக மாற்றுவது சாதாரண விஷயம் இல்லை. அரசு பள்ளியில் பக்கத்து நிறைய தனியார் பள்ளி இருக்கும், கவர்ச்சிகரமாக இருக்கும், அங்கே போவாங்க. ஆனால் தனியார் பள்ளியிலே இவர் என்ன இன்னொரு செயல் செய்திருக்கிறார். அதுதான் ஆச்சரியமாக இன்னைக்கு எல்லாரையும் பரபரப்பாக பேசி வருது. பள்ளிக்கூடத்துக்கு ஆப்சண்ட் ஆகாமல் வர்றவனுக்கு இந்த மாதம், இப்போ உதாரணமாக அக்டோபர் மாதம் என்றால் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் என்னைக்கெல்லாம் பள்ளிக்கூடம் உண்டோ அன்னைக்கெல்லாம் ஆப்சண்ட் ஆகாமல் வர்ற பையனுக்கு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி 200 ரூபா கொடுத்துருவார். 200 ரூபா கொடுப்பார். அவர் சொந்த பணத்தில் இருந்து அன்னைக்கு கேஷ் பண்ணி என்கேஷ், அதாவது பணமாக எடுத்துட்டு வந்து அந்த 200 ரூபாய் கொடுக்குறாரு அவர். அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், ஒரு 10 பையங்க வாங்கின கூட எவ்வளோ ரூபா செலவழியும்? 200 ரூபாயா அதோட கொஞ்சம் குறையான்னு தெரியல. ஆனால் அவர் வந்து ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் அதுக்காக செலவழிக்கிறார் அவருடைய ஊதியத்தில் இருந்து. 200 ரூபாய் தொடர்ந்து வந்தாலும் கூட ஆளுக்கு 10 ரூபாய் கொடுத்தா கூட 2000 ரூபாய் வரும். 2000 3000 ரூபாயை தன்னுடைய ஊதியத்திலிருந்து மாணவருடைய வருகைக்காக அவர் செலவழித்து வருகிறார். அதனாலே ஒரு நல்ல பெயர் அவருக்கு இருக்கிற அந்த ஏரியாவில் அந்த ஸ்ட்ரென்த்தை கூட்டிருக்கிறார். இவரை போன்ற ஆசிரியர்களை நல்ல ஆசிரியர் லிஸ்ட்டில் சேர்க்கலாம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது என்று சொல்லி, நல்லாசிரியர் விருது என்று சொல்லி யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணும் இல்லையா ரெக்கமெண்டேஷன் பேரில், அதையெல்லாம் விட்டுட்டு இது போன்ற நல்ல ஆசிரியர்களுக்கு எந்த விருது கொடுத்தாலும் தகும். 20 பேர் இருந்து பள்ளிக்கூடத்தை மூட வேண்டிய சூழ்நிலை தானே இருந்திருக்கோம். 20ஐ 15 ஆக்கி, 18 ஆக்கி, 17 ஆக்கி, 10 ஆக்கி பள்ளிக்கூடத்தை மூடி போட்டு போகிறதுக்கு பதில் 20ஐ 200 ஆக்கினவருக்கு மிகப்பெரிய சாதனையாளர் விருது. அவர் தான் நல்லாசிரியர். அவருக்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் இந்த அரசாங்கம் செய்யணும்.